ஏம்மா நீ வீட்டில் சாப்பிட்றதே ஒரு நேரம், அதுலேயும் இப்படி வட்டல் வழியே பொறி போட்டு சாப்பிட்டுக்கிற, அப்புறம் சாப்பாடே சாப்பிடாம ஓடிடுவேன். பாருங்க, 8 மணி இல்லை, 7:45 இப்போ வேன் ஏறும்போது. இப்போ வந்து டீ குடிச்சிட்டு இருக்குதுங்க. 6 மணிக்கு குடிக்க
ஆமாங்க நண்பர்களே, இப்போ வந்து எங்கள் பாப்பா குழந்தைகளுக்கு சாப்பாடு சேர்க்க டைம் சரியாக போயிருங்க. இப்போ நான் இந்த ஆடு மாட்டுகளெல்லாம் கொண்டு போய் கட்டிட்டு கட்டுத்தரையெல்லாம் கூட்டுன்னா கொஞ்சம் அப்படியே டயர்டாக இருக்குன்னு குடிக்கிறேங்க நண்பர்களே.
8 மணிக்கு குடிக்கிறாங்களா?
அதையும் என்னவோ
இப்போ வந்து நீ சாப்பாடு வந்து இறங்காது, எனக்கு பசிக்கவே இல்லை அப்படின்ட்டு ஓடிடுறது.
அதையும் திட்டுவீங்க, ஏமா 8 மணிக்கு குடிச்சிட்டு இருக்கிறீங்களாம்பீங்க. இது என்ன பண்ணுறதுங்க நண்பர்களே, எனக்கு டைம் அப்படி.
அப்புறம் மதியானம் சாப்பிடல அப்படின்ட்டு 3 மணிக்கு வந்து இங்கே சாப்பிட்றது. இப்படியெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா அப்புறம் அவ்வளோதான்.
ஆமாங்க, இப்போ டைம் மாற்றிட்டேங்க நண்பர்களே. 11 மணிக்கு காலை சாப்பாடுங்க.
ம்.
அப்புறம் 3 மணிக்கு ஒவ்வொரு டைம் சாப்பிடாதீங்க அப்படின்னு இருக்கிற, ஒவ்வொரு டைம் சாப்பிட்றேன், என்னன்னே தெரிய மாட்டேங்குது.
இப்படி டீ குடிக்கிறவங்க இருந்தீங்கன்னா மாற்றிக்கோங்க. 6 மணிக்கு காலையில் குடிக்கிறேன்னா குடிங்கன்னா விட்டுட்டு சாப்பிட்றத வந்து சாப்பிட்டுக்குங்க 8 மணிக்கு. அப்புறம் ஈவினிங் ஏதோ ஒரு டைம் டீ குடிங்க, அவ்வளோதான். அதோட நிறுத்திக்கோங்க. இப்படி கண்ட நேரத்தில் டீ குடிச்சிங்கன்னா சாப்பிட முடியாது. அப்புறம் சாப்பிட்லின்னா அது ஒரு தொல்லை கொடுக்கும் உடம்பு. ம்.
ஆமாம், டைமுக்கு சாப்பிடலினாவே வியாதி வரும்னு மீட்டிங்கே சொல்கிறாங்க.
8 மணிக்கு தான் சாப்பிட சொல்கிறாங்க கரெக்டாக.
8 மணி, 12 மணி, நைட் 8 மணி, இது கரெக்டாக சொல்லிக்கிறாங்க மீட்டிங்லேயே.
ம்.
ஃபாலோ பண்ணவே முடியலைங்களே.
ஃபாலோ பண்ணிட்டோம். இப்போ நீ சாப்பாடு போட்டு சாப்பிட்டு இருந்தீங்கன்னா இந்த டீ கேட்க மாட்டேன். அப்புறம் டீயை குடிச்சிட்டு இருக்கிறவ நீ.
இன்னும் வேலை பாதியில் கிடக்குதே.
ஐயோ
நான் ஆட்டுக்கு புல் கொண்டு வரணும், இன்னும் 2-3 வேலை இருக்குது.
அது 8:30க்குள்ளே முடிச்சுட்டு ஓடணும்.
ஆமாம், 8:30க்குள்ளே முடிச்சுட்டு 9 மணிக்குள்ளே.
நிறைய பேர் இன்னுமே கமெண்ட்ல உங்கள் அம்மா என்ன ஒர்க் பண்ணுறாங்க ஸ்கூலில், உங்கள் அம்மா என்ன ஒர்க் பண்ணுறாங்க, யூனிஃபார்ம் பார்த்தும் கேட்குறீங்க. பேபி ஸ்கூலில் டீச்சராக இருக்கிறாங்க. நான் நிறைய டைம் சொல்லிட்டேன், ஆனால் இன்னும் கமெண்டில் கேட்டுகிட்டே இருக்கிறாங்க.
நிறைய பேர் தெரியாதவங்க கேட்பாங்க பாவம்.
யாரோ பேரை சொல்ல சொல்லி நேற்று கூட சொல்லியிருந்தாங்க, மறந்துட்டேன் பாரு.
யாரும் நேற்று சொல்லியிருந்தாங்க, நான் எனக்கு ஞாபகம் வராது, மறந்து மறந்து போயிரு.
சரிதாவா சாலினியே என்னமோ என்னமோ வேறு சொன்னவங்களுக்கு ஒரு ஹாய், தப்பாக நினச்சிக்காதீங்க, மறந்து மறந்து போயிடுது எனக்கு.
பேர் சொல்லி சொல்ல சொன்னாங்க, நான் சும்மா காயினா
எப்படின்னு பாருங்க, வட்டலில் போட்டு இந்த மாதிரி பொறி சாப்பிட்ருப்பீங்களா?
இல்லைங்க நண்பர்களே. இது இறையுதுங்க, பூரா இறையுதுங்க. கையில் கொட்டினோங்கன்னா கீழே பூரா சிந்திடுங்க. அதனால ஒரு தட்டுலேயே அது ஒன்று இதுதான் கிட்ட கிடந்ததுங்க, எடுத்து போட்டாச்சுங்க.
ஓகே, இந்த மாதிரி பழக்கம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் மாற்றிக்கோங்க. ஏவா
நீங்களுமே மிச்சர் சாப்பிட்டு டீ குடிச்சு மாற்றி,
6 மணிக்கு குடிங்க.
நீங்களும் மிச்சர் தின்ட்டு டீ குடிக்கிறதா இருந்தால் பழக்கத்தை மாற்றி
இல்லை இல்லை இல்லை, 8 மணிக்கு 8, அட நீ 8 மணிக்கு இப்படி குடிக்காதீங்கன்னு சொல்கிறேன்.
ஒன்றா மிச்சர் மட்டும் தின்னுங்க.
6 மணிக்கு குடிங்க, டீ குடிங்க, என்ன வேணால் ஸ்நாக்ஸ் சாப்பிடுங்க. அதுக்கு மேலே 8 மணியெல்லாம் ஆயிடுச்சுன்னா சாப்பாடு சாப்பிட்ருங்க, டீ குடிக்காதீங்க. ஏன்னா சாப்பாடு சாப்பிட முடியாது, மறுபடியும் 11 மணிக்கு தான் சாப்பிடுவீங்க. அதான் சொல்கிறேன். ஓகே.
என்ன காரணம்னு நண்பர்களே, எந்திரிச்ச உடனேங்க நான் பல் துளக்கிட்டு இந்த ஆடு மாட்டுகளை கொண்டு போய் உடனே பக்கத்தில் ஏதோ ஒரு தீனி திங்கிற கட்டிடணுங்க.
துளக்கிட்டு.
திங்குதோ இல்லையோ கொண்டு போய் ஒரு அந்த பக்கத்தில் பச்சையம்மன் கோயில்கிட்டயே பள்ளத்துக்குள்ளேயே கட்டிடணுங்க. இல்லைன்னா அது நம்ம இணையவே பார்த்துட்டுங்க, அது கத்திக்கிட்டே இருக்குங்க. கொண்டு போய் கட்ட சொல்லி
அதை கட்டிட்டு வர்றதுக்கே ஒரு நேரமே ஆகுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொன்றா கொண்டு போய் அங்கே கட்டிட்டு
இன்னைக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சுங்க. நானே சொன்னேன், என்னடா இன்னைக்கு இவ்வளோ லேட் ஆயிடுச்சு. நன்னாடு கூட குயிக்காக வந்து 7 மணிக்கு நான் எல்லா வேலையும் முடிச்சிருவேன்னு. இன்னைக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சுங்க நண்பர்களே. என்னென்னு தெரியலங்க, கைகாலம் ரொம்ப வலிங்க. நேற்று அந்த கீரைக்கு கொஞ்சம் அந்த கல்லுக்கெல்லாம் எங்கள் வெறும் கல்லுங்க. எங்கள் வீட்டை வந்து பறிச்சிங்கன்னா நீங்கள்லாம் எந்த செடியுமே நட்டவே முடியாதுங்கம்மா, போங்கம்மா அப்படின்ட்டு என்னை திட்டி போட்டு போயிடுவீங்க.
ஒரு அரை அடி கூட அந்த கேட்டு வைக்கிறக்கே பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த கடப்பாறை இறங்க மாட்டேங்குது.
அந்த அளவுக்குங்க.
அவங்க என்னங்கிறாங்க, ஏங்க கடப்பாறை உடஞ்சி போயிருங்க, இது அவ்வளோதான் அப்படின்னு பேசுகிறாங்க.
பாறைங்க இறங்கவே இல்லை,
அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நுணுக்கி விட்டு அதுவே சிரமமாக போச்சு.
நுணுக்க முடியாதுங்க. பார்த்தீங்கன்னா நேற்று அது இத்தினூண்டு தான் ஒரு கொஞ்சோண்டு இடம் தான் பறிச்சுனுங்க. ஒரு 5-6 கீரை செடி போடலாம் அப்படின்ட்டு. அதில் இவ்வளோ பெரிய கல், இவ்வளோ பெரிய கல், 5-6 கல்லுங்க நண்பர்களே. அதை இப்போ பிடுங்கி பேத்து அக்கட்டால தள்ளிட்டுங்க. இன்னும் ஒன்றுமே செடியும் நெட்ட முடியாது.
ம்.
நீங்களும் உண்மையாலும் வந்தீங்கன்னா அதை எப்படித்தான் இதை நெட்டினீங்க, அதை எப்படி நட்டுறீங்கன்னு தான் கேட்பீங்க. அந்த அளவுக்கு எங்கள் வீடுங்க அம்பிட்டு கல் நிலமா இருக்குதுங்க நண்பர்களே.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ லேட் ஆயிடுச்சு, அவங்களும் கிளம்பணும்.
ஆமாங்க, நான் இப்போ போய்ங்க சீக்கிரமாக அந்த குப்பையை வாரி கொட்டிட்டுங்க, குளிச்சுட்டு ரெடியாகணும். சாயங்காலம் மாரியம்மனுக்கு தீயம் போடணும்.
பொடுகு தொல்லை எனக்கு நிறைய இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். பொடுகுக்கு ஏதாவது ஈஸியான டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள்.
பொடுகு இல்லாத அன்னைக்கு சுத்தமாக கிளியர் ஆச்சுன்னு சொன்னால் மறுபடியும் வந்துருச்சா?
அதனால தான் முடி கொட்டுது. கமெண்டில் கூட கேட்டாங்க, எங்கே உங்கள் பாதி முடி காணவில்லை அப்படின்னு.
ஐயோ, அந்த பொடுகு வந்து தான் உனக்கு எல்லா முடியுமே கொட்டுச்சு போன டைம். அது எப்படி திடீர் திடீர்னு உனக்கு வருது?
இப்போ மறுபடியும்
அந்த சீப்பு தனியாக வச்சுக்க எல்லாத்துக்கும் வந்துருமாமா.
சரி, ஓகே. ஏதாவது ஈஸியான ரெமடி இருந்தால் சொல்லுங்கள். கஷ்டமாக இருந்தால் அதெல்லாம் நம்மளால் செய்ய முடியாது. ஈஸியாக இருந்தால் சொல்லுங்கள். பொடுகு போகிற பாரு இருக்கிறனால ரொம்ப பிக்குது.
சோத்துக்கத்தாழை போட்டு போயிருங்கிறாங்களே பாப்பா.
சரி, அவங்க சொல்லிட்டு பார்க்கலாம். பாய் சொல்லிடு.
பாய் அனைவருக்கும் காலை வணக்கம்.